இழந்த பழம், வுட் ஆப்பிள், லிமோனியா அசிடிசிமா, கபிட்டா பழம் நம் நாட்டில் அரிதாக கிடைக்கும் ஒரு அருமையான பழம். இதனை விளாம்பழம், கபிட்டா விளாம்பழம் என்றும் அழைக்கிறார்கள். இழந்த பழத்தின் நன்மைகள். நியோன் மலச்சிக்கல் நீக்கும். இழந்த பழத்தில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் குடல் சுத்தமாகி மலச்சிக்கல் பிரச்சனையை நீக்குகிறது. 2. வயிறு மற்றும் ஜீரண நலம். அஜீரணம், வயிற்று வலி, அமிலம் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவும். மியூன் உடல் சூட்டை குறைக்கும் குளிர்ச்சி அளிக்கும் தன்மை கொண்டதால் கோடை காலத்தில் உடல் சூட்டை தணிக்க உதவுகிறது. 4. கல்லீரல் நலனுக்கு கல்லீரலை சுத்தப்படுத்தி செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. ஆண்டு நோய் எதிர்ப்பு சக்தி. வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்ததால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. 6. இரத்த சுத்திகரிப்பு. இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை நீக்கி சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. 7. சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் தன்மை கொண்டது. 8. இதய ஆரோக்கியம். கெட்ட கொழுப்பு, பேட் கொலஸ்ட்ரால் குறைந்து நல்ல கொழுப்பு, குட் கொலஸ்ட்ரால் அதிகரிக்க உதவும். 9. பற்கள் மற்றும் ஈறுகளுக்கு வாய்ப்புண்கள், ஈறு அழற்சி, பற்கள் வலி போன்றவற்றுக்கு பாரம்பரியமாக பயன்படுத்தப்படுகிறது. இழந்த பழம் ஜூஸ் பச்சடியாகவும் சட்னியாகவும் உண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.